எகிப்தில் விழுந்த இரண்டு ஏவுகணைகள், யாராக இருந்தாலும் சும்மா விடமாட்டோம் மிரட்டிய எகிப்து, பதற்றத்தில் இஸ்ரேல். கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி எகிப்து ராணுவ நிலைகள் மீது இஸ்ரேல் டாங்கிகள் திடீர் தாக்குதலை நடத்தினர். இதில் சில எகிப்து வீரர்கள் காயமடைந்தனர். ஆனால் இது எதிர்பாராத விதமாக விபத்தாக நடந்த தாக்குதல் என கூறி பகிரங்க மன்னிப்பு கேட்டது இஸ்ரேல். இதனை எகிப்தும் ஏற்றுக்கொண்டது. இந்த நிலையில் எகிப்தில் செங்கடல் பகுதியில் அமைந்துள்ள கடற்கரை நகரமான டாபா மீது ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. மருத்துவமனைகள் அமைந்திருந்த பகுதியில் நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் ஆறு பேர் காயமடைந்துள்ளனர். ஒரு உடலும் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக அல் ஜசீரா செய்தி வெளியிட்டுள்ளது. இதனிடையே நியூவேபா என்ற இடத்தில் மின் நிலையங்கள் அமைந்துள்ள பகுதியில் எரிகணை ஒன்று வீசப்பட்டுள்ளது. இந்த இரு சம்பவங்களால் எகிப்தில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து உடனடியாக விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ள எகிப்து ராணுவம், எங்கிருந்து தாக்குதல் நடத்தப்படுகின்றது என்பதை கண்டுபிடித்துவிட்டால் நிச்சயம் பதிலடி கொடுக்கப்படும், அனைத்து திட்டங்களும் தயாராக உள்ளன என பகிரங்கமாக அறிவித்துள்ளது. இந்த நிலையில் தாக்குதல் நடைபெற்ற பகுதி இஸ்ரேலின் ஈழத் என்ற கடற்கரை நகரத்திற்கு மிக அருகில் அமைந்துள்ளது. இந்த ஈழத் நகரத்தின் மீது அண்மையில் ஹமாஸ் அமைப்பு அயாஸ் டூ பிப்டி ராக்கெட்டை வீசி தாக்குதல் நடத்தியது. இதனிடையே இந்த தாக்குதலை ஏமனில் உள்ள ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் தான் நடத்தியிருக்கிறார்கள் என இஸ்ரேல் கூறியுள்ளது. இதற்கான ஆதாரங்கள் எந்த தரப்பில் இருந்தும் வெளியாகவில்லை. எனவே அமெரிக்க ஆதரவு எகிப்து ஆட்சியாளர் அல் சிசியை எச்சரிக்கும் வகையில் ஹமாஸ் இந்த தாக்குதலை நடத்தியதா, அல்லது இஸ்ரேல் தாக்குதல் நடத்திவிட்டு அந்த பழியை ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் மீது போட முயன்றுள்ளதா, அல்லது ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் இஸ்ரேல் மீது ஏவுகணை வீசுவதற்கு பதிலாக எகிப்து மீது வீசிவிட்டார்களா போன்ற பல்வேறு சந்தேகங்கள் எழுந்துள்ளன. இஸ்ரேல் எல்லையான சினாயில் எகிப்து ஏற்கனவே இராணுவத்தை குவித்து வைத்துள்ளது. தற்போது அந்நாட்டின் மீது அடுத்தடுத்து நடத்தப்படும் மர்ம தாக்குதல்கள் பரபரப்பை ஏற்படுத்தி வருகின்றன.